யாத்தினார்கள் இந்த நாடு நீ கடவுள் கடவுள் என்று யாரெல்லாம் சொல்றீங்களோ தெய்வம் தெய்வம் யாரெல்லாம் வணங்குறீங்களோ அவர்க்க நாலு தன்மை இருப்போம் அவர் தனித்தவரா இருக்கிறோம் அவர் எதன் பக்கமும் அவர் அவருக்கு பாப்பா இருக்கப்படாது இருக்கப்படாது அவருக்கு நிகராக இந்த உலகத்தில் யாரும் நியமிக்கப்படாது நீ செய்து நீ வணங்குறத நான் ஏற்றுக்கொள்ள நீயே வணங்குறதிலே முடிஞ்சி முதலாவது கண்டிஷனே இந்த நாலு தன்மையும் இருந்தால் அவர்தான் கடவுள் அவன் தான் எங்கள அள்வா வேறொரு கடவுளில் இருந்தோம் தைரியமாக சொல்லுங்கள்

என்னென்னுக்கு வந்த மோதிரோடு இல்லை முழு உலகத்திலும் அல்லா பத்தி அறிமுகப்பட்டுரும் அதான் ஒவ்வொரு முஸ்லிம் உடைய கடமை பொறுப்பு சுமந்த மக்கள் அல்ல நாம்